15th June இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, சிந்தித்து பார். இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள்னு ஆகாய் 1:5 சொல்லப்பட்டிருக்கு. உங்க வாழ்க்கையில இருக்கிற தோல்விகள் வெற்றியா மாறணும் அப்படின்னா அங்க புது புது முயற்சிகள் மட்டும் பத்தாது. ஃபர்ஸ்ட் தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதை சரி செய்யணும். அது வாழ்க்கை ரீதியான தோல்வியா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய ரீதியான தோல்வியா இருந்தாலும் சரி. பல பேர் அவங்க வாழ்க்கையோட தோல்விகளை சரி செய்ய ஜெபம், உபவாசம், காணிக்க, பொருத்தனை அப்படின்னு புது புது முயற்சிகளை எடுக்கிறாங்களே தவிர ஏன் தோத்து போறோம் அப்படின்றத யோசிக்கிறது கிடையாது. தோல்வி மேல தோல்வியை பார்த்துட்டு இருந்த இஸ்ரவேல் மக்களிடத்துல ஆகாய் தீர்க்கதரிசி போய் நல்லா ஜெபிங்க, உபவாசிங்க, பொருத்தனை பண்ணுங்க, காணிக்க கொடுங்க, உங்க தோல்வி மாறும் அப்படின்னு சொல்லல. உங்க வழிகளை சிந்திச்சு பாருங்கன்னு தான் சொன்னாரு. சோ உங்க தோல்விக்கான காரணத்தை சிந்திச்சு பாருங்க, அதை ஃபர்ஸ்ட் சரி செய்யுங்க. அந்த தவற உணராத வரை என்ன ஜெபிச்சாலும் உங்க வாழ்க்கையில மாற்றம் வராது. உங்க வழிகளை சிந்திச்சு பார்க்க முயற்சி பண்ணுங்க, ஆண்டவர் ஞானத்தை தருவாரு. By தார்ஜாவ் Sharon. Have a happy Sunday.